இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ம். ஆமென். பாருங்க, இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு ஆண்டவரை அந்த விசுவாசம் ஆச்சரியப்பட வைக்கிறது. ஆமென். நாமும் ஆண்டவரை விசுவாசிக்கும் போது அவரை ஆச்சரியப்பட வைக்கிறார். ஆமென். எப்படி நாம் அவரை விசுவாசிக்கிறோம் என்று பண்ணும்போது, விசுவாசிக்கிறோம் என்பதில் அவர் ஆச்சரியப்படத்தக்க விதமா நாம் விசுவாசிக்கிறோம். ஆமென். எல்லோரும் போல விசுவாசிக்காமல் ஒரு வெளிப்பாட்டின் அடிப்படையில அவன் என்ன செய்யறான், அளவுக்கு மீறின ஒரு விசுவாசத்தை வைக்கிறான். அவர் வீட்டை வராமலே சுகமாக்க வல்லவர் என்கிற ஒரு விசுவாசம். ஆமென். ஒருவர் வந்து கரத்தை வச்சு ஜெபித்தாத்தான் எனக்கு விடுதலை கிடைக்கும் என்கிற சர்வசாதாரணமாக மற்றவர்கள் நினைக்கிறது போல இல்லாமல் மற்றவர்களை விட ஒரு மேலான ஒரு விசுவாசத்தின்படி என்ன செய்கிறான், எண்ணுகிறான். ஆமென். அது அவரை ஆச்சரியப்பட வைக்கிறது. அதோடு கூட என்ன செய்கிறார், இஸ்ரவேலர்களுக்கும் என்ன வசனம் சொல்லப்படுகிறது, இஸ்ரவேலர்களுக்குள்ளும்
இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஏன் அதை அதுல இஸ்ரவேலர்களுக்குள்ளும் என்று சேர்க்கிறார் என்றால் அவர்கள் தான் உண்மையா விசுவாசிக்க வேண்டும். இந்த ரோமனை விட அவர்கள்தான் விசுவாசத்தை காண்பிச்சிருக்க வேண்டும். ஏன், அவர்கள கையில் தான் வேதம் இருக்கிறது. ஆமென். அவர்களுக்கு தான் இந்த ஆராதனை முறைகள் எல்லாம் தேவனை குறித்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தான் வெளிப்பாடு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் அவர்களுக்கு இந்த விசுவாசம் வரவில்லை. ஆமென். அவர்களுக்கு வேதம் இருக்கிறது, ஆனா அநேகர் வேத பாரகர்களாக இருக்கிறார்கள், வேதம் நன்றாக அறிந்தவர்கள். ஆனால் இந்த இயேசுவை குறித்து அவர்களை புரிந்து கொள்ளவில்லை. வேதாகமம் பூராகவும் வரப்போகிற மேசியாவாகிய இந்த இரட்சகரை குறித்து அவர்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை வேதாகமத்தில் பல இடங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறது. அவர் வந்து என்ன செய்வார், எப்படி செயல்படுவார், ஆமென், யாருக்காக வருகிறார், என்னவெல்லாம் அவரால் முடியும், அவர் யார் என்பதை குறித்து வெளிப்பாடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரவேலர்களுக்குள்ள அந்த விசுவாசம் வரவில்லை. அவர்கள் தான் விசுவாசித்திருக்க வேண்டும். அவர்கள் வேத பாரகர்கள், பரிசேயர் நல்லா படித்தவர்கள், சதுசேயர் நல்ல சடங்கு சடங்கு காரியங்கள் எல்லாம் அறிந்தவர்கள். ஒரு ஒருவருக்குள்ளேயும் இப்படிப்பட்ட விசுவாசம் வரவில்லை.
ஆமென். வேதம் நல்லா தெரிந்தா தெரிந்தபடினால் எனக்குள்ள விசுவாசம் இருக்குன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஆமென். நான் ஒரு வேதாம பாடசாலையில் படித்திருக்கிறேன், அதனால எனக்கு ஒரு அழைப்பு இருக்கு, எனக்கு நல்ல விசுவாசம் இருக்கும் என்று சொன்னாலும் நாம் நம்ப முடியாது. அதை செயல்ல காண்பிக்க வேண்டும். ஆமென். அப்ப எவ்வளவுதான் வேதம் தெரிஞ்சாலும், வசனத்துக்கு வசனம் தெரிஞ்சாலும், நாம் ஒன்றை சொல்ல முன்னம் அவர்கள் வசனத்தை எடுத்து காண்பிச்சாலும் கூட இயேசுவை குறித்து எல்லாருக்கும் தெரியாமல் போகலாம். ஆமென். இந்த இஸ்ரவேலுக்கு இயேசுவை புரியவில்லையே. ஆமென். அவர் அப்படியே மனித உருவத்துல சொன்ன வசனத்தின்படி எங்க பிறக்க வேண்டுமோ அங்க பிறந்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யும் போது அவர்களால பார்த்து புரிஞ்சு கொள்ள முடியவில்லையே. ஆமென். அப்ப எவ்வளவுதான் வேதாகமம் இல்லாட்டி சடங்குகளை நாளாந்தம் கை கொள்ளுகிற எல்லா மத சடங்குகளை கை கொண்டாலும், எவ்வளவுதான் ஆராதனைகள் செய்து அவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், இஸ்ரவேலர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று அவர்கள் இருமாப்பா எண்ணினாலும் அவர்களுக்கு இயேசுவை குறித்தான வெளிப்பாடு இல்லை. ஆமென். அதனால இந்த காலத்திலேயும் அப்படி இருக்கலாம். எல்லோருக்கும் சில வேளையில நாம பேச முதல் அவர்கள் வசனத்தை சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். இன்ன பகுதியில் என்னென்ன காரியம் இருக்கு என்று அழகாக நம்ம விட சொல்லுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய கனி இருக்குதாண்டா கனிகள் இருக்காது. அவர்கள் முழுக்க முழுக்க வேதாகமத்தை எடுத்து குற்றம் சொல்லுகிறவர்களாக இருப்பார்கள், குற்றம் தீர்க்கிறவர்களாக இருப்பார்கள். இப்படி பல காரியத்தை அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இயேசுவை தெரியுமா என்று சொன்னால் இயேசுவை தெரியாது. இயேசு எப்படி செயல்படுவார் என்று சொன்னால் அந்த செயல்முறைகள் தெரியாது. ஆனா வேதம் தெரியும். ஆமென். அதனால தான் அவர் ஆச்சரியப்படுகிறார். இஸ்ரவேலர் என்று பெயர் பெற்றிருக்கிறார்கள், ஆனா அவர்களை விட இவன் பெரிய மனுஷனாக இருக்கிறான். ஆமென். ரெண்டே ரெண்டு விஷயத்துல நான் ஆச்சரியப்பட்ட படுவார். என்ன? அவிவிசுவாசமா இருக்கும் போதும் ஆச்சரியப்படுகிறார். ஆமென். அவர் ஜனங்களுக்கு மத்தியில சில அற்புதங்கள் செய்யும் போது அநேக அற்புதங்கள் செய்யாதபடிக்கு அவருடைய அவிசுவாசம் தடை பண்ணுகிறது. எதனால் என்றால், இந்த வேத வசனங்களை வாசிக்கும் போது இவர் தச்சனுடைய குமாரன் அல்லவா, இவர் மரியாளுடைய மகன் அல்லவா, இவனுடைய சகோதரர்களும் சகோதரிகளும் நமக்குள்ள இருக்கிறார்கள் அல்லவா என்று அவரை குறித்து அவர்கள் என்ன செய்தார்கள், இப்படி பேசி சிந்தித்தார்கள். அப்ப அவரால் தொடர்ந்து அற்புதங்கள் செய்யாமல் போனது என்று வசனம் சொல்லுகிறது. ஏன்? அவருடைய அவிவிசுவாசத்தை குறித்து அவர்கள் பார்க்கிற விதம் என்ன, இவர் சாதாரணமான ஒரு தச்சன் தானே, மரியாளுடைய குமாரன் தானே, இவனுடைய சகோதரர்களும் சகோதரர்களும் நமக்கு மத்தியிலே இருக்கிறார்கள் தானே என்று அவருடைய பார்வை சர்வசாதாரணமான பார்வை. ஆமென். அவர் மேசியா, அவர் மேசியாவா இருந்தாலும் அவர் வேலை செய்கிறார். வேலை செய்து மற்ற மனிதர்கள் போல ஒரு குடும்பத்தில இருந்து வாழுகிறார். ஆனா அப்படி குடும்பத்தோடு இருந்து வாழ்ந்தாலும் இவருடைய பார்வை மாறி இருக்க வேண்டும்.
இவர்களோட பார்வை எப்படி இருந்திருக்கின்ற, அவரை சர்வ சாதாரணமான மனிதர் என்று எண்ணி விட்டார்கள். அவருக்குள்ளே வந்து இருந்த தேவனுடைய திட்டத்தை, அவர் தேவனால் அனுப்பப்பட்டதை அவர்கள் புரிஞ்சு கொள்ளவில்லை. ஏன் இருந்த இடம் அங்க அவர் வீட்டில் இருந்தபடியா, சகோதரங்கள் சகோதரியோடு இருந்தபடியினால, சர்வ சாதாரணமான ஒரு தொழிலை செய்தபடினால இவர்களால அவரை பார்க்கிற விதமாக பார்க்க முடியவில்லை. ஆமென். இப்படிதான் நாமும் அநேகம் தடவை இயேசுவை பார்க்கிற விதமாக நாம் பார்க்காம இருப்போம். ஆமென். அப்படி பார்க்காம இருக்கும் போதுதான் அற்புதங்களை சுதந்தரிப்பதில்லை. ஆமென். ஆனால் அவர் பார்க்கிற விதமாக பார்க்கும்போது நமக்கும் அற்புதம் நடக்கிறது. ஆமென். பார்க்கிற விதமாக பார்க்கும்போது நமக்கும் அற்புதம் கிடைக்கிறது. இப்ப இந்த இஸ்ரவேலர்கள் எல்லாம் தெரிந்தாலும் அற்புதங்கள் அநேகருக்கு கிடைக்கவில்லை. காரணம் என்ன? அவர்கள் சர்வ சாதாரணமாக நினைத்து விட்டார்கள் இயேசுவை. ஆமென். ஆனா ஒரு அந்நியன் அவன்தான் சரியான முறையில கண்டு கொண்டான் இயேசுவை. ஆமென். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஆமென், சுகம் கிடைக்கும். ஆமென். தொடர்ந்து வாசிங்க.
அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடே பந்தியிருப்பார்கள்.
ஆமென். பாருங்க, முதலாவது ஒரு அந்நியன் பிரதேசத்தானுக்கு ரட்சிப்பு வருகிறது. அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து என்ன செய்வார்கள்? வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபோட என்ன செய்ய போறார்கள்? பந்தி இருக்க போறார்கள். முதலாவது ஒரு பிரஜாதியான் வந்து இப்பொழுது என்ன செய்கிறான்? ஆண்டவரை விசுவாசித்து விட்டான். அவன் ஒரு முதல் கனியாக மாறிவிட்டான். புறஜாதிகள் மார்க்கத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு விட்டான். அப்ப அநேகர் வந்து கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து என்ன செய்ய போறார்கள்? ராஜ்யத்தில் இருக்க போறார்கள். ஆனால் இந்த ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்கள், அடுத்த வசனத்தை பாருங்க, வாசிங்க.
ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள்.
ம்
அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆமென். பாருங்க, ராஜ்யத்தின் புத்திரர். இப்ப அவருக்கு அவர்களுக்கு என்ன அழைப்பு? அவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்கள், தேவனுடைய பிள்ளைகள், ராஜ்யத்தின் புத்திரர்கள். அவருடைய அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன? அவர்கள் ராஜ்யத்தின் புத்திரர்கள், தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஜனங்கள், அழைக்கப்பட்டவர்கள், வாக்கு தத்தங்களுக்கு சுதந்திரவாளிகள். ஆனா அவர்கள் புறம்பான இருளில் தள்ளப்படுகிறார்கள். ஏன்? வெளிப்பாடு இல்லாதபடியினால், இயேசுவை குறித்ததான அறிவு இல்லாதபடியினால். அவர்களுக்கு வேதம் தெரிகிறது, வெளிப்பாடு இல்லை. ஆமென். அவர்களுக்கு சடங்குகள் எல்லாம் தெரிகிறது, ஆனா இயேசுவை குறித்து புரிந்து கொள்ள முடியல.
அவர்கள் சடங்குகள் எல்லாம் நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் அந்த சடங்குலான் இயேசு சொல்லப்பட்டிருக்கிறார் என்று அவர்கள் மேன்மைப்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த சடங்கு இயேசுவைத்தான் சுட்டி காண்பிக்கிறது என்பதை அவர்களால் புரிஞ்சு கொள்ளவில்லை. வேதத்தில் உள்ள வசனங்கள் எல்லாம் தெரிகிறது. இந்த வேத வசனத்துக்குள்ள இயேசுதான் சொல்லப்பட்டிருக்கிறார் என்பதை அவர்கள் புரிஞ்சு கொள்ளவில்லை. ஆமென். அதனால புறம்பான இருளில் என்ன செய்கிறார்கள்? தள்ளப்படுகிறார்கள். அப்ப நமக்கும் வெளிப்பாடு தான் என்ன செய்யும்னு சொன்னா, தேவனிட்டிருந்து பாராட்டையும் கொண்டு வரும், தேவனிட்டிருந்து அற்புதத்தையும் கொண்டு வரும். ஆமென். வெளிப்பாடு ஆரை குறித்து? ஆண்டவரை குறித்து வெளிப்பாடு தான் நமக்கு அற்புதத்தையும் கொண்டு வருகிறது, நமக்கு என்ன வருகிறது? பாராட்டுகளையும் கொண்டு வருகிறது. அவர் ஆச்சரியப்படுகிறார். ஆமென். பாராட்டுகிறார். ஆமென். இப்படி ஒரு மனுஷன். ஆமென். இவ்வளவு வேதம் தெரிந்தவர்களை விட வேதம் தெரியான் ஒரு வசனம் கூட அவனுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். எந்த சடங்குகளை கூடியவன் யூத மார்க்கத்தில் செய்யாம இருந்திருக்கலாம். அனுதினமா சில வேளையில அவன் ஆலயத்துக்கு போகாமல் இருந்திருக்கலாம். இல்லாட்டி இந்த வீட்டு வழிமுறைகள்ல எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடாத ஒரு மனுஷனாக இருந்தாலும், ஆனா அவன் விசுவாசித்தபடி, அவனை அவன் இயேசுவை பார்க்கிற பிரகாரம் பார்த்தபடியினால அவனுக்கு அற்புதம் நடக்கிறது. ஆமென். நாம் எப்படி நாம் பார்க்கிறோம்? ஆமென். வளவு போல பார்க்கிற பிரகாரமா பார்க்கிறோமா? இல்லை ஒரு வெளிப்பாட்டோடு கூட இவர் செய்ய வல்லவர் என்கிற வெளிப்பாட்டோடு கூட பார்க்கிறோமா? ஆமென். அவன் ஒரு வெளிப்பாட்டோடு கூட பார்க்கிறான். என்ன வெளிப்பாட்டோடு கூட பார்க்கிறான்? அவர் தான் சொல்லுகிறாரே, நான் வந்து சுகமாக்குகிறேன் என்று அவர் தாராள மனசு சொல்லுகிறார். நான் வீட்டை வாரனப்பான்னு சொல்லுகிறார். ஆனா இல்ல இல்ல வர அவசியமே இல்லை, வார்த்தை போதும், ஒரு வார்த்தை சொன்னா போதும் என்கிற வெளிப்பாடு. ஆமென். நான் வாரன் என்று சொல்லும் போது அவன் தான் தடை செய்கிறானே. வாரம் இப்ப இயேசு வீட்டை வருகிறேன் என்று சொன்னா நீங்க எல்லாம் என்ன செய்வீங்க? தடை பண்ணுவீங்களா? இயேசு வீட்டை வர வேண்டாம்னு சொன்ன ஒரே ஒரு மனுஷன் வந்து அவன் நல்ல நோக்கத்துக்கா. ஆமென். வீட்டை வாண்டு அழைக்கிறவர்களை விட வீட்டை வராமலே இயேசுவை பெரிய விதமா பார்க்கிற மனுஷன் இருக்கிறாங்களே, அது பெரிய வாக்கியம். ஆமென். கண்டு விசுவாசிக்கிறவட காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆமென். ஒரு காரியத்தை கண்டாத்தான் சில பேருக்கு விசுவாசம் வரும். ஒரு காரியத்தை கண்டாத்தான் உணர்ந்தாத்தான் என்ன செய்வார்கள்? நம்புவார்கள். நம்முடைய விசுவாச வாழ்க்கை கண்டா இல்ல, உணர்ந்தா இல்ல, பார்த்தா இல்ல, பார்க்காமலே காணாமலே உணராமலே நம்புகிறது. ஆமென். அதுதான் நம்முடைய விசுவாச வாழ்க்கை. இதுதான் இந்த மனுஷனுக்கு நடக்கிறது. அதை தேவன் மெச்சுகிறார். ஆமென். மெச்சி அற்புதத்தை செய்கிறார் அந்த மனுஷனுக்கு. ஆமென்.
ரைட், பாருங்க, அவன் முதலாவது புறஜாதி மனுஷனாக என்ன செய்கிறான்? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவனாக விசுவாசிக்கிறவனாக மாறுகிறான். அதான் ஆண்டவர் அப்படியே தீர்க்கதரிசனமாக சொல்லி வர்றார். என்ன, கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து, அது பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை என்ன செய்றார், கோட் பண்ணுகிறார். கிழக்கு மேற்கில் இருந்து எல்லாம் வந்து தேவ ராஜ்யத்துக்குள்ள வருவார்கள். ஆனா அழைக்கப்பட்ட இவர்களோ என்ன செய்ய, புறம்பான இருளுக்குள்ள தள்ளப்படுவார்கள். பாருங்க, அழைக்கப்பட்டிருக்கலாம், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கலாம். அதான் சில பேர் முந்தினோர் பிந்தினோராக மாறிவிடுவார். முந்தினோர் பிந்தினோராக, பிந்தினோர் முந்தினோராக மாறிவிடுவார். இவர்கள் முந்தினோர் பிந்தினோராக மாறிவிட்டார். ஆ இப்ப பிந்தினோர் முந்தினோராக மாறிவிடுவார். யாரு? புறஜாதிகள் முந்தினோராக மாறிவிட்டார், பிந்தினோர். அதே போலதான் ஆண்டவர் அழைச்சி கொண்டு போகிற இந்த சபை வாழ்க்கையில், ஒட்டுமொத்த உலக சபை வாழ்க்கையிலேயும் சில பேர் முந்தி நல்லா விசுவாசத்தில் என்ன செய்வார்கள், கால் எடுத்து அடி எடுத்து வச்சு சா பெரிய சகாசமான காரியங்களை செய்து என்ன செய்வார்கள், தங்களோட பக்தியை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் காலம் போக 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 அக்கிரமம் மிகுதியாக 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 ஆண்டவர் மேல் உள்ள அந்த பக்தி, அன்பு, விசுவாசம் எல்லாம் தணிஞ்சு போய் பிந்தினோராக மாறிவிடுவார். ஆமென். அதுக்கு ஆண்டவர் பொறுப்பல்ல, நம்முடைய அர்ப்பணிப்பு தான் பொறுப்பு. ஆமென். சாத்தான் கொண்டு வருகிற சோதனையில நான் அர்ப்பணிக்காம இருக்கிறது தான் நாம் பிந்தினோராக மாறுகிறோம். ஆமென். சாத்தான் கொண்டு வருகிற சோதனை, சாத்தான் அக்கிரமம் மிகுதியாகனா சாத்தான் பின்னணியிலிருந்து மிகுதியாக அக்கிரமம் என்ன செய்கிறது, பெருக்க அவன் என்ன செய்ய கட்டவிழ்க்கிறான். உலகம் பூரா அவன் கட்டவிழ்ப்பான். அந்த நேரம் வரும்போது கட்டவிழ்ப்பான். இவ்வளவு பேரை அவன் நரகத்துக்கு இழுத்து கொண்டு போக முடியுமோ, இந்த பற்கடிப்புக்கும் அழுகைக்கும் உள்ள இடத்துக்கு கொண்டு போக முடியுமோ, அவ்வளவுக்கு கொண்டு போகிறதுக்கு அவர் கொஞ்ச காலம் இருக்குன்ற அவனுக்கு காலமும் தெரியும். அதனால அக்கிரமத்தை கட்டவிழ்ப்பான். கட்டவிழ்க்கும் போது உலக மக்கள் மட்டும் பாதிக்கிறது இல்லை, அநேகருடைய அன்பும் என்ன செய்கிறது, தணிஞ்சு போகிறதா இருக்கு. விசுவாசம் தணிஞ்சு போகிறதா இருக்கிறது. விசுவாசிக்கிறவர்கள் துரோகம் பண்ணி விடுவார்கள். அதாவது அவர்கள் விசுவாசிக்க வேண்டிய பிரகாரமாக, அர்ப்பணிக்க வேண்டிய பிரகாரமாக அர்ப்பணிக்காம அவர்கள் என்ன செய்வார்கள், வழுவி போய் துரோகிகளாக மாறுவார்கள் என்று பவுல் சொல்லுகிறார். அவர்கள் சமரசம் பண்ணி விடுவார்கள், சில காரியத்தோட உலகத்தோட ஒத்து போய் விடுவார்கள். உலகத்தோட அப்படியே மெங்காகி என்ன செய்வார்கள், விசுவாசத்தால் ஸ்டாண்டாக இருந்து அர்ப்பணிக்க வேண்டிய அர்ப்பணிச்சு என்ன செய்வாங்க, எலியா மாதிரி நிற்க மாட்டார். ஆமென். அப்படி நிற்காம போகும்போதுதான் இந்த அழுகையும் பற்கடிப்புள்ள காரியம் போல அநேகர் ஐந்து விதமான கூட்டத்தார், பத்து விதமான என்ன கன்னிகள்ல ஐந்து விதமான கன்னிகள் எங்க போகிறார்கள்? நரகத்துக்கு போகிறார்கள். கதவு அடைபடுகிறது. பத்து பேரையும் கூப்பிட்டு இருக்கிறார். பத்து பேர்ட்டையும் விளக்கு இருக்குன்னா பாருங்க. ஆமென். பத்து பேர்கிட்டையும் எண்ணெயை கொடுத்து வச்சிருந்திருக்கிறார். ஆனால் வர தாமதிக்கும் போது பத்தும் தூங்குகிறது. ஆனால் அந்த அஞ்சு கொஞ்சம் ஞானம் உள்ளதாக இருந்திருக்கு. ஆமென். பத்தும் தூங்கித்தான் போகுது. ஏன்னா கொஞ்சம் காலம் போக போக வருகிறார் என்று சொன்னது எங்க எல்லாம் பிதாக்கள் இருந்த காலத்திலிருந்து உலகம் உண்டான முதற்கொண்டு எல்லாம் நடக்கிற பிரகாரமாக தொடர்ந்து நடந்து கொண்டுதானே இருக்கிறது. ஆ பெண் கொடுக்கிறார்கள், பெண் எடுக்கிறார்கள், வீடு கட்டுறார்கள், வேலைக்கு போகிறார்கள், வருகிறார்கள், பிள்ளை பிறகு பிறக்கிறார்கள். இப்படி சகலதும் அப்படியே நடக்கிற பலம் போலதானே நடக்கிறது. இதுல எங்க இயேசு வரப்போகிறார், இதுல என்ன புதுசாக மாற்றம் வரப்போகுது என்று சொல்லி சிந்தனையில சத்ரு என்ன செய்ய நுழைகிறான். நுழைஞ்சு சோர்வை கொண்டு வந்த உடனே பத்து பேரும் என்ன செய்ய தூங்குகிறார்கள். அதுல ஐந்து அப்படி சோர்வு வந்தாலும் கூட தூங்கினாலும் கூட அதுக்கு உற்சாகமா அவர்கிட்ட வருகைக்கு காத்திருக்காமல் இல்லை, அவர் சொன்னா சொன்னபடி வருவார் என்கிற அந்த நம்பிக்கையும் இல்லாமல் ஆனா ஒன்றை செய்கிறார்கள். அதுல அவர்கள் அர்ப்பணிப்புல கவனமாக எண்ணெயை வச்சு கொண்டு இருந்திருக்கிறார். ஆமென். தூங்கித்தான் இருந்தவர்கள். ஆனா திடீரென்று வருகிறார் என்று சொன்னோன்னா எழும்பி போகக்கூடிய விளக்கு எரியக்கூடிய அந்த எண்ணெயோடு கூட அவர்கள் இருந்திருக்கிறார். அதான் புத்திசாலித்தனம். நெருக்கங்களை துன்பங்களை காரியங்களை கொண்டு வந்தாலும் அவர் புத்திசாலித்தனமா ஆண்டவருக்குள்ளே இருக்க வேண்டும். ஆமென். அவர்கள் தூங்குகிறார்கள். ஏன்னா எல்லாம் நார்மலா யுத்தங்களும் யுத்தங்களும் செய்திகள் என்று முந்தி கூடித்தானே சொல்லி கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் நடந்து கொண்டார். இதெல்லாம் என்ன இயேசு வரப்போகிறார் அது அண்டு மனசு வந்து என்ன செய்யறேன்டா அப்படியே ஒரு பின்மாற்றமா போகும். ஆட்டோமேட்டிக்கா பின்மாற்றமா போகும். போகும்போது அதான் தூக்கம். அதான் தூக்கம். தூக்கம் என்று சொல்லும்போது நித்திரை குறிக்கல, ஆவிக்குரிய ஒரு தூக்கம். அந்த தூங்கும் போது ஆனால் அவர்களுக்கு தெரியும் இப்படி ஒரு மனசு ஏற்படுகிறது. ஆனாலும் நான் செய்ய வேண்டியதை செய்து என்னையே எப்படியாவது நான் செய்ய வேண்டிய அவர் சொன்னதெல்லாம் செய்து முடிக்கிறது தான் என்ன. ஆமென். அவர் வரும்போது அப்படிப்பட்ட ஊழியக்காரனே பாக்கியவான். ஆமென். அப்ப அவன் அவன் என்ன செய்யறான்? அந்த எண்ணெயை உண்மையை காத்து வச்சிருந்திருக்கிறான். அப்படி வரும்போது அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஐந்து விதமான கூட்டத்துக்கு ஐந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பது வீதமானவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆமென். அது உண்மையான சம்பவம். அது இயேசு சொன்ன சம்பவம். ஆமென்.
இயேசு ஏதோ ஒரு கதை சொல்லிவிடல, அந்த கதை அது உண்மையான சம்பவம். அது அழைக்கப்பட்டவர்களாம் கன்னிகள் தான், ஓயில் கொடுக்கப்பட்டவர்களாம், எல்லா எல்லாம் விளக்கு தண்டும் கையில் வச்சிருக்கிறவர்களாம். அவர்கள் அஞ்சு ஐம்பது வீதம் மிஸ் ஆகுது. இவ்வளோ ஒரு பரிதாபமான காரியம். ஆமேன். அப்படி மிஸ் ஆகக்கூடாது. ஆமேன். அப்படி சாத்தான் வந்து தந்திரசாலி, சாத்தான் நெருக்குவான். இப்ப இயேசுவை பாருங்க, நான் வீட்டை வருகிறேன், அவர் எவ்வளவு பிஸியானால் அவர் பிஸியானவராக காட்டிக்கொள்ளவில்லை. ஆமேன். அவர் பிஸியானவர். ஒரு ஆள் வந்து நான் பிஸியானவர் என்றா என்னட்ட ஒரு உதவிக்கு ஒரு ஆள் வரமாட்டேன். ஆமேன். நான் வந்து வேலைக்காரனை சுகமாக்குகிறேன். ஆண்டவர் அதுக்கெண்டே என்ன செய்கிறார்? செயல்படுகிறார். ஆமேன். ரைட். பதிமூன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான்.
ஆமேன். ஆமேன். இப்ப நூற்றுக்கு அதிபதியுடைய விசுவாசம் என்ன? வசனம் சொன்னால் என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று அவன் விசுவாசித்தான். அவன் விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுள் என்று சொல்லிவிட்டான். ஆமேன். நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் வைக்கிறோமோ அப்படியே நமக்கு ஆகும். ஆமேன். எப்படி விசுவாசிக்கிறோம்? செய்வார்கள் என்றால், திருவிருந்து ஆராதனையில பங்கு பெறுவோம் என்று, நான் திருவிருந்து ஆராதனையில பங்கு பெறுவேன், ஆண்டவர் என்ன சுகமாக்குவார் என்று சொல்லி சில பேர் அப்படி விசுவாசிக்கிறவன் உண்டு. ஓ, இது ஆண்டவருடைய சரீரம், இது ஆண்டவருடைய ரத்தம் என்று கனம் பண்ணி என்ன செய்வார்கள்? அப்படி விசுவாசிக்கிறவன் உண்டு. ஆண்டவர் அந்த விசுவாசத்தை என்ன செய்து விடுகிறார்? கனம் பண்ணுகிறார். எனக்காக அவர் தழும்புகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே, நான் இந்த திருவிருந்தில் பங்கு பெற வேண்டுமே, என்னோட பாவங்களை மன்னிச்சிருக்கிறாரே, இந்த திருவிருந்தை நான் எடுத்து ஞாபகத்தில் வச்சிருக்க வேண்டுமே, நினைவு கூற வேண்டுமே, என்னோட பாவங்கள் இந்த ரத்தத்தினாலே மன்னிக்கப்பட்டிருக்கு என்று அதுல ஒரு உண்மை. ஆமென். இப்ப எப்படியெல்லாம் நாங்கள் விசுவாசிக்கிறோமோ அந்த உண்மைகளுக்கு தக்கதாக ஆண்டவர் செயல்படுகிறார். ஆமென்.